குற்றவாளி பொன்முடியை தண்டித்தது நியாயமானது. நீதிபதிக்கு எதிரான விமர்சனம் திமுகவுக்கு அழிவை தேடித் தந்துவிடும். தூக்கத்தை இழந்துவிட்ட அதிமுக முன்னாள் அமைச்சர்கள். நல்லரசு பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். 2021ஆம் ஆண்டு மே மாதம் 7ஆம் தேதி முதல்வர் மு.க. ஸ்டாலின் செய்த தவறுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் சரியான பாடம் புகட்டியிருக்கிறது. 10 ஆண்டுகளுக்கு பிறகு திமுக ஆட்சிக்கு வந்த நேரத்தில் அமைச்சரவையில் அங்கம் வகிப்பவர்களின் நற்குணங்களை புடம்போட்ட தங்கம் போல முதல்வர் மு.க. ஸ்டாலின் பரிசோதித்து பார்த்திருக்க வேண்டும். அரசியல் வரலாற்றில் முதல் முறையாக முதலமைச்சராக பதவியேற்கும் வாய்ப்பு கிடைத்த போது தமது தலைமையில் அமைக்கப்பட்ட அமைச்சரவையில் குற்ற வழக்குகளில் சிக்கியவர்களை முழுமையாக தவிர்த்திருக்க வேண்டும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் என்கிறார்கள் திமுக முன்னோடிகள். மு.க. ஸ்டாலினின் அரசியல் பயணம் என்பது சாதாரணமான ஒன்றல்ல. 2021ஆம் ஆண்டு மே மாதம் சட்டமன்ற தேர்தல் முடிவுகள் வெளியான நேரத்தில் திமுக தான் ஆட்சி அமைக்கப் போகிறது என்பது உறுதியானவுடன் முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் அமையவுள்ள ஆட்சியில் யார் யாரெல்லாம் அமைச்சர்களாக பதவியேற்பார்கள் என்று பிரபல ஊடகங்கள் பட்டியலை வெளியிட்டன. மாவட்ட வாரியாக பிரதிநிதித்துவம் கொடுக்கும் வகையிலும் புதியவர்களுக்கு அமைச்சராகும் வாய்ப்பு கிடைக்கும் என்றும் தகவல் வெளியானது. ஒட்டுமொத்த ஊடகங்களின் எதிர்பார்ப்பிற்கு மாறாக திமுக அமைச்சரவை பட்டியல் வெளியிடப்பட்டது. 10க்கும் மேற்பட்ட அமைச்சர்களின் பெயர்களை பார்த்து ஒட்டுமொத்த திமுக நிர்வாகிகளும் கடுமையாக அதிருப்தி அடைந்தார்கள். முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான புதிய ஆட்சி நேர்மையான ஜனநாயக ரீதியாக 5 ஆண்டு காலம் ஆட்சி புரியுமா என்ற சந்தேகம் திமுக முன்னணி நிர்வாகிகளுக்கு 2021ஆம் ஆண்டே ஏற்பட்டிருந்ததுதான் உண்மையான அம்சமாகும். 2021 சட்டமன்ற தேர்தலுக்கு முன்பாக அமமுகவில் இருந்து விலகி திமுகவில் இணைந்த அதிமுக முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு அமைச்சரவையில் இடம் வழங்கப்பட்டதை பார்த்து கொதித்து போனார்கள் பாரம்பரிய திமுக முன்னணி தலைவர்கள். செல்வி ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு செந்தில் பாலாஜியை பற்றி அதிமுக தலைவர்களே கடுமையாக விமர்சனம் செய்யாத நிலையில் திமுக தலைவர் மு.க. ஸ்டாலின் 2019 நாடாளுமன்ற தேர்தலில் கடுமையாக பிரச்சாரம் செய்தார். அதிமுக அமைச்சராக செந்தில் பாலாஜி பணியாற்றிய நேரத்தில் செய்த ஊழல்களை எல்லாம் வரிசையாக பட்டியலிட்டு விமர்சனம் செய்தார் மு.க. ஸ்டாலின். 2 ஆண்டுகள் இடைவெளியில் செந்தில் பாலாஜி மீதான குற்றச்சாட்டுகளை எல்லாம் மறந்துவிட்டு திமுக சட்டமன்ற உறுப்பினராக்கியதுடன் அமைச்சரவையில் மின்சாரம் மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வுத்துறை என 2 செல்வாக்கு மிகுந்த துறைகளை ஒதுக்கினார் முதல்வர் மு.க. ஸ்டாலின். திமுகவில் இணைந்த ஓராண்டு காலத்திற்குள்ளாகவே செந்தில் பாலாஜிக்கு முதல்வர் மு.க. ஸ்டாலின் கொடுத்த முக்கியத்துவத்தை பார்த்து திமுக மூத்த அமைச்சர்கள் Duraimurugan, I. Periyasamy, K. N. Nehru, MRK Panneerselvam உள்ளிட்ட பலர் வெளிப்படையாகவே அதிருப்தி தெரிவித்தார்கள். திமுக தலைவர் மு.க. ஸ்டாலினை தவிர இரண்டாம் கட்ட தலைவர்கள் உள்பட மாவட்ட அளவிலான திமுக முன்னணி நிர்வாகிகள் அனைவருமே அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிராகவே விமர்சனங்களை கடுமையாக முன்வைத்தார்கள். மு.க. ஸ்டாலின் மற்றும் அவரது குடும்பத்தினருக்கு மட்டுமே விசுவாசமாக இருந்த அமைச்சர் செந்தில் பாலாஜி தான் முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான திமுக அரசுக்கு முதன் முதலில் களங்கத்தை ஏற்படுத்தியவர். அமைச்சராகவே இருக்கும்போது சிறைச்சாலைக்கு சென்றவர். அதிமுக ஆட்சி காலத்தில் பண மோசடி வழக்கில் குற்றவாளியாக சேர்க்கப்பட்ட செந்தில் பாலாஜியை வழக்கு முடிந்து நிரபராதி என்று தீர்ப்பு வருவதற்கு முன்பே அவரை அமைச்சரவையில் சேர்க்க வேண்டிய கட்டாயம் முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு ஏற்பட்டது ஏன் என்று இன்றைக்கும் கூட புரியாமல் அடிமட்ட திமுக நிர்வாகிகள் மனம் நொந்து போய் இருக்கிறார்கள். அமைச்சர் செந்தில் பாலாஜிக்கு எதிரான குற்ற வழக்கு விசாரணை உச்ச நீதிமன்றம் வரை சென்று முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு நாடு முழுவதும் அவப்பெயரை ஏற்படுத்திவிட்டது. அதிமுக ஆட்சி காலத்தில் பண மோசடியில் ஈடுபட்ட செந்தில் பாலாஜியை ஆதரித்து திமுக தலைவர்கள் கருத்துக்களை தெரிவித்து வருவது முதல்வர் மு.க. ஸ்டாலின் மீதான நம்பிக்கையை தகர்த்திருக்கிறது. செந்தில் பாலாஜிக்கு பிறகு இரண்டாவது அமைச்சர் என்ற முறையில் பொன்முடியும் குற்றவாளியாக அறிவிக்கப்பட்டு 3 ஆண்டுகள் சிறை தண்டனை வழங்கப்பட்டிருக்கிறது. திமுக முன்னணி தலைவர்களில் ஒருவரான பொன்முடிக்கு எதிராக தீர்ப்பு வழங்கிய சென்னை உயர்நீதிமன்ற நீதியரசர் ஜெயச்சந்திரனை திமுக முன்னணி நிர்வாகிகள் கடுமையாக விமர்சனம் செய்கிற அளவுக்கு துணிந்து விட்டதுதான் சோகம். 2006 முதல் 2011 வரையிலான திமுக ஆட்சியில் உயர்கல்வி மற்றும் சுரங்கத்துறை அமைச்சராக இருந்தபோது கா. பொன்முடி வருமானத்திற்கு அதிகமாக 1,75,00,000 ரூபாய் அளவுக்கு சொத்து குவித்துள்ளதாக அதிமுக அரசு தொடர்ந்த வழக்கு விழுப்புரம் ஊழல் தடுப்பு சிறப்பு நீதிமன்றத்தில் நடைபெற்றது. லஞ்ச ஒழிப்பு போலீசார் தொடர்ந்த வழக்கு விசாரணை 2011 முதல் 2016 வரை 6 ஆண்டுகள் நடைபெற்று வந்தது. கா. பொன்முடியின் குற்றத்திற்கு அவரது மனைவி விசாலாட்சியும் உறுதுணையாக இருந்திருக்கிறார் என்று குற்றம் சாட்டி இருவர் மீதும் வழக்கு விசாரணை நடைபெற்று வந்த நிலையில் சிறப்பு நீதிமன்ற நீதிபதி டி. சுந்தரமூர்த்தி கா. பொன்முடியும் அவரது மனைவி விசாலாட்சியும் குற்றவாளிகள் இல்லை என்று தீர்ப்பு வழங்கினார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா ஆட்சியில் நடைபெற்று வந்த வழக்கு விசாரணையில் கா. பொன்முடியும் அவரது மனைவி விசாலாட்சியும் விடுதலை செய்யப்பட்டதை அடுத்து 2017இல் முதல்வரான எடப்பாடி பழனிசாமி பொன்முடியும் அவரது மனைவியும் விடுதலை செய்யப்பட்டதை எதிர்த்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வதற்கு லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு உத்தரவிட்டார். 2017இல் சென்னை உயர்நீதிமன்றத்தில் அதிமுக அரசின் அறிவுரையின் பேரில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் மேல்முறையீடு செய்தனர். வழக்கை விசாரணைக்கு ஏற்றுக்கொண்டது சென்னை உயர்நீதிமன்றம். அப்போது பொன்முடிக்கும் அவரது மனைவி விசாலாட்சிக்கும் விளக்கம் அளிக்குமாறு நோட்டீஸ் அனுப்பியவரும் இதே நீதியரசர் ஜெயச்சந்திரன் தான். 2017 முதல் 23ஆம் ஆண்டு டிசம்பரில் தீர்ப்பு வெளியாகும் வரை வழக்கு விசாரணை நடைபெற்ற காலத்தில் நீதிபதிகள் பலர் மாறியிருக்கிறார்கள். பொன்முடி தரப்பின் இறுதி வாதம் மற்றும் லஞ்ச ஒழிப்பு போலீசாரின் இறுதிக்கட்ட வாதம் என இருதரப்பு வாதமும் நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பு 2023ஆம் ஆண்டிலிருந்து நடைபெற்று தீர்ப்பு தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைக்கப்பட்டது. நீதிபதி ஜெயச்சந்திரன் முன்பு இறுதிக்கட்ட விசாரணை நடைபெற்ற போது திமுக தரப்புக்கு நீதியரசர் மீது எந்த ஒரு சந்தேகமும் எழவில்லை. சொத்து குவிப்பு வழக்கில் பொன்முடி குற்றவாளி என்று நீதிபதி ஜெயச்சந்திரன் அறிவித்த போதும் கூட அதிமுக ஆட்சி காலத்தில் சட்டத்துறை செயலாளராக பணியாற்றி இருக்கிறார் ஜெயச்சந்திரன் என்று பொன்முடிக்கு ஆதரவாக வாதாடிய என்ஆர் இளங்கோ உள்பட எந்த ஒரு திமுக முன்னணி நிர்வாகிகளும் விமர்சனத்தை முன்வைக்கவில்லை. டிசம்பர் 21ஆம் தேதி பொன்முடிக்கும் அவரது மனைவி விசாலாட்சிக்கும் 3 ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து நீதிபதி ஜெயச்சந்திரன் தீர்ப்பு வழங்கிய பிறகே நீதியரசரின் ஜாதகத்தை தோண்டி எடுத்து வழக்கு தொடக்க நிலையின் போது நீதிபதி அதிமுகவின் சட்டத்துறை செயலாளராக பணியாற்றியிருக்கிறார் என்று உள்நோக்கம் கற்பிக்கும் வகையில் நீதிமன்றத்திலேயே திமுக மூத்த வழக்கறிஞரும் மாநிலங்களவை உறுப்பினருமான என்ஆர் இளங்கோ கடும் குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். குற்றவாளி என்று நீதிபதி ஜெயச்சந்திரன் அறிவித்த நாளன்றுதான் திமுக முன்னாள் அமைச்சர் பொன்முடிக்கு நீதிபதியின் பழங்கால வரலாறு தெரிய வந்திருக்கிறது என்றும், என்ஆர் இளங்கோ கூறியிருப்பதுதான் அரசியல் களத்தில் சூடான விவாதத்தை ஏற்படுத்தியிருக்கிறது. திமுகவுக்கு எதிராக தீர்ப்புகள் வரும்போதெல்லாம் அதை எதிர்த்து மேல்முறையீடு செய்து நியாயம் தேடிக்கொள்வதற்கு முன்பாகவே நீதிபதிகளை விமர்சனம் செய்வது திமுகவினருக்கு வாடிக்கையான ஒன்று என்கிறார்கள் நீதிமன்றங்களின் மீது முழுமையான நம்பிக்கை வைத்துள்ள அரசியல் பார்வையாளர்கள். கா. பொன்முடிக்கு எதிரான தீர்ப்பை பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸ் வரவேற்றுள்ளார். திமுகவுக்கு எதிரான நிலைப்பாட்டை கொண்டிருக்கும் அதிமுக, பாஜக ஆகிய கட்சிகளும் கூட வரவேற்று இருக்கின்றன. உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்வதற்கு வாய்ப்பு அளிக்கும் வகையில் 30 நாட்களுக்கு தீர்ப்பு நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. உச்ச நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யும் போது தீர்ப்பு மீது இடைக்கால உத்தரவு எதுவும் பிறப்பிக்கப்படவில்லை என்றால் பொன்முடியும் அவரது மனைவி விசாலாட்சியும் பொங்கல் திருவிழாவிற்கு பிறகு சிறைக்குத்தான் செல்ல வேண்டியிருக்கும் என்கிறார்கள் பிரபல சட்ட வல்லுநர்கள். சென்னை உயர்நீதிமன்றத்தின் தண்டனையை உச்ச நீதிமன்றம் உறுதி செய்தால் மொத்தமாக 9 ஆண்டுகளில் தேர்தலில் போட்டியிட முடியாது என்பதால் பொன்முடியின் ஒட்டுமொத்த அரசியல் வாழ்க்கையும் முடிந்து போய்விடும் என்கிறார்கள். சொத்து குவிப்பைப் போல செம்மண் கொள்ளை வழக்கும் கூட பொன்முடியின் தலைக்கு மேல் கத்தியாக தொங்கிக் கொண்டிருக்கிறது. அதிலிருந்தும் பொன்முடி மற்றும் அவரது வாரிசுகளால் தப்பிக்கவே முடியாது என்று கூறும் சட்ட நிபுணர்கள், வெளிநாடுகளில் பணம் முதலீடு செய்த சட்டவிரோத பண பரிவர்த்தனை புகாரிலும் அமலாக்கத்துறை எந்த நிமிடமும் பொன்முடியை கைது செய்து சிறையில் அடைக்கும் நிலையும் உருவாகியுள்ளதாக கூறுகிறார்கள். கா. பொன்முடிக்கு வழங்கப்பட்ட தண்டனை நியாயமானதுதான் என்று விழுப்புரம் மாவட்ட திமுக மூத்த நிர்வாகிகளே வெளிப்படையாக கூறி வருகிறார்கள். விழுப்புரம் மாவட்டத்தில் தனிக்காட்டு ராஜாவாக வலம் வந்தவர் பொன்முடி. தன்னை தவிர மற்ற அனைவரும் பிச்சைக்காரர்கள் என்ற சிந்தனையிலேயே 30 ஆண்டுகளுக்கு மேலான அரசியல் செயல்பாடுகளை அமைத்து கொண்டவர் என்று ஆவேசமாக கூறும் முன்னணி திமுக நிர்வாகிகள். இந்த வரிசையில் தற்போதைய வேளாண் துறை அமைச்சர் MRK பன்னீர்செல்வத்திற்கு எதிரான சொத்து குவிப்பு வழக்கும் நிலுவையில் இருந்து வருகிறது. தற்போது முதல்வர் மு.க. ஸ்டாலின் தலைமையிலான அமைச்சரவையில் இடம்பெற்றுள்ள மூத்த அமைச்சர்கள் Duraimurugan, KN Nehru, E.V. Velu, I. Periyasamy, Chakrapani உள்பட மொத்தமாக 10 அமைச்சர்கள் மீதான நிலுவையில் உள்ள வழக்குகள் மற்றும் 2021 முதல் இன்றைய தேதி வரையிலான ஊழல் குற்றச்சாட்டுகள் என அனைத்தையும் தோண்டி எடுத்து நீதிமன்றம் மூலம் தண்டனை பெற்றுத் தருவதற்கு மறைமுகமாக மத்திய பாஜக அரசும் முழுவீச்சில் களமிறங்கியுள்ளது.
முந்தைய திமுக ஆட்சி காலத்தில் சொத்து குவிப்பு மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுகளில் சிக்கியவர்களை தமது அமைச்சரவையில் இடமளிக்காமல் முதல்வர் மு.க. ஸ்டாலின் தவிர்த்து இருந்தால் அவரது தலைமையிலான திராவிட மாடல் அரசுக்கு எதிரான ஊழல் அரசு என்ற அவப்பெயர் ஏற்படாமல் தடுத்திருக்க முடியும். ஆனால் 2021ஆம் ஆண்டில் ஆட்சி அமைக்கும் போது காலத்திற்கும் அழிக்க முடியாத அவப்பெயரை சுமந்து நிற்கும் வகையில் முதல்வர் மு.க. ஸ்டாலினே தவறான முடிவை எடுத்துவிட்டார் என்று விமர்சனம் செய்கிறார்கள் திராவிட சித்தாந்தவாதிகள். இன்றைய தேதியில் ஆளுங்கட்சியான திமுக அரசுக்கு ஏற்பட்டிருக்கும் நெருக்கடியைப் போல முந்தைய அதிமுக ஆட்சியில் இடம்பெற்றிருந்த அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் SP Velumani, P Thangamani, doctor Vijayabaskar, MR Vijayabaskar, R Kamaraj, Rajendra Balaji உள்பட பலர் மீதும் ஊழல் குற்றச்சாட்டுகள் மற்றும் வருமானத்திற்கு அதிகமாக சொத்து குவித்த புகார்கள் லஞ்ச ஒழிப்புத்துறை விசாரணையில் இருந்து வருகிறது. அதிமுகவின் பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சி தலைவருமான எடப்பாடி பழனிசாமி மீதும் டெண்டர் முறைகேடு வழக்குகள் நீதிமன்ற விசாரணையில்தான் இருந்து கொண்டிருக்கிறது. ஊழல் குற்றச்சாட்டுகளுக்கும் சிறை தண்டனைக்கும் உள்ளாவதும் திமுகவுக்கு மட்டுமே பாதிப்பை ஏற்படுத்திவிடவில்லை, அதிமுகவுக்கும் பெரிய அளவிலான சேதாரத்தை ஏற்படுத்தப் போகிறது என்பதுதான் நீதிபதி ஜெயச்சந்திரன் வழங்கிய அதிரடி தீர்ப்பு நிரூபித்திருக்கிறது. அமைச்சர் செந்தில் பாலாஜியின் சிறைவாசமும் பொன்முடிக்கு விதிக்கப்பட்டுள்ள சிறை தண்டனையும் திமுகவுக்கு அழிவை தேடித்தரும் என்பதைப் போலவே எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுகவும் தமிழக அரசியல் களத்தில் இருந்து புறக்கணிக்கும் நாள் வெகு தொலைவில் இல்லை என்பதுதான் யதார்த்தம். திராவிட ஆட்சிகளின் அஸ்தமனம் தொடங்கிவிட்டது என்பதுதான் இன்றைய தேதியில் பெரும்பான்மையான மக்களிடம் உள்ள சிந்தனை போக்கு என்பதை மறுப்பதற்கே இல்லை. நன்றி நண்பர்களே, மற்றொரு சிறப்பு செய்தி தொகுப்பில் மீண்டும் சந்திக்கலாம்.